வணக்கம், இது ரட்னம் கிச்சன். நான் உங்கள் கரண். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? இன்றைக்கு ஒரு சுவையான இறால் குழம்பு, உருளைக்கிழங்கும் தக்காளி காய் எங்களோட தோட்டத்தில் விளைஞ்சது. தக்காளி காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் எங்களோட தோட்டத்தில் உள்ளது. அதை வச்சு ஒரு அருமையான இறால் குழம்பு செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன், வாங்கோ. நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு இந்த தக்காளி காய், ஒரு பெரிய தக்காளி காய் சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கிறேன். முந்நூறு கிராம் இறால். இறால் வந்து இங்கே வந்து பிடிச்ச உடனேயே சுடுதண்ணில் போட்டு எடுத்து வச்சுருவாங்க, இல்லைன்னு சொன்னால் பழுதாகாமல் இருக்கிறதுக்காக. ஆனால் நல்லா இருக்கும். முந்நூறு கிராம் இறால். சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி வெந்தயம், ஒரு கரண்டி பெருஞ்சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை. நான் ஒரு அஞ்சு பல்லு பூண்டை வந்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம், முந்நூறு கிராம் உருளைக்கிழங்கு, மிளகாத்தூள், உப்பு, மஞ்சள் தூள். இப்போ எல்லாம் ரெடியாச்சு. வாங்கோ, இனி எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கிறேன். இன்றைக்கு தேங்காய் எண்ணெயில் செய்ய போகிறேன். ஊரில் செய்கிற மாதிரி தேங்காய் எண்ணெயில் செய்வோம். நான் ஒரு பெரிய கரண்டியால் மூன்று கரண்டி தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்போ வந்து பெருஞ்சீரகத்தையும் வெந்தயத்தையும் போடுவோம். பாருங்கள், எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு. போட்டுட்டு கருவேப்பிலையும் போடுவோம். இப்போ வந்து வெட்டி வச்ச உள்ளி, பச்சை மிளகாய், வெங்காயம் மூண்டையும் போடுவோம். போட்டுட்டு எல்லாம் சேர்ற மாதிரி வடிவாக கிளறி விடுவோம். நான் இதுக்கு வந்து இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போடையில் என்னென்னு சொன்னால் நான் வந்து கரம் மசாலா மாதிரி நான் செய்து வச்சுருக்கிறேன். அதை கடைசியில் ஒரு கொஞ்சம் போடுவோம். இப்போ அதால் வந்து இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் நான் இதில் போடுவில்லை. அதோடு வந்து நான் இப்போ தக்காளி போடுறதுனால இதுக்கு வந்து ஒரு பாதி தேசிக்காய் கடைசியாக புளிஞ்சு விடுவோம். அப்போ அது நல்லா இருக்கும். இப்போ மற்றதுகளை செய்வோம். இது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பாதி வதங்கி வரட்டும். வதங்கி வந்தோடனே முதல்ல வந்து உருளைக்கிழங்க போடுவோம். இப்போ வந்து நான் தேவையான அளவு உப்பு இந்த வெங்காயத்தோடையே போட்டு கிளறுவோம். நான் இந்த சின்ன கரண்டியாக ரெண்டு கரண்டி போடுறேன். அப்புறம் தேவையானு சொன்னால் பார்த்து போடலாம். இப்படி ஒருக்கா கிளறி போட்டு இப்போ வந்து இதோட வந்து உருளைக்கிழங்கை சேர்ப்போம். இப்போ வந்து இந்த வெட்டி வச்ச உருளைக்கிழங்கை சேர்ப்போம். சேர்த்துட்டு இது வந்து எங்களோட தோட்டத்து உருளைக்கிழங்கு எல்லாம் வந்து பாருங்க, அந்த இயற்கையாக நாங்களே தோட்டத்தில் போட்டு எடுப்பதனால அதுலேயும் ஒரு சந்தோஷம் கிடைக்கிற வரைக்கும் அதை பயன்படுத்திக்கலாம். இந்த உருளைக்கிழங்கை இந்த மாதிரி கிளறி போட்டு ஒரு மூன்று நிமிஷம் மூடி விடுவோம். அடுப்பை வந்து ஒரு மிதமான சூட்டில் விடுங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று நிமிஷம் ஆச்சு. இப்போ திறந்து போட்டு மறுபடியும் இருக்கா கிளறி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெங்காயம் எல்லாம் பாருங்க பொன்னிறமாக அப்படியே வந்துடுச்சு. இப்போ இதுக்கு வந்து நான் முதல்ல வந்து தக்காளி காயை வெட்டி வச்ச தக்காளி காயை போட போகிறேன். தக்காளி காயை போட்டுட்டு இது இருக்கா வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி விடுங்கோ. கிளறி போட்டு இதோட வந்து கொஞ்சம் ஒரு அரைக்கரண்டி மஞ்சத்தூள் அதையும் போட்டு கிளறி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி விடுவோம். மூடி போட்டு ஏன்னு சொன்னால் இறால் வந்து ஏற்கனவே ஒரு இருபத்தஞ்சி வீதம் வெந்திருக்கிறதுனால போட்டு கிளற சரியாக வரும். ஏன்னு சொன்னால் தக்காளி கொஞ்சம் வெந்து வரட்டும், அதனால தான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ வந்து உருளைக்கிழங்கும் பாருங்க பாதிக்கு மேலே வெந்துருச்சு. அதே மாதிரி தக்காளியும் பாதி வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து இதோட வந்து நான் அந்த இறால் இறால் எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சிருக்கு. அப்போ இப்போ அந்த இறாலை போடுவோம். நடுவிலும் ஒரே மாதிரி செய்து சாப்பிட்றத விட சில நேரங்களில் வித்தியாசமாக செய்து சாப்பிடக்குள்ள வந்து அது வேறு ஒரு ருசியாக இருக்கும். எல்லா விதமான முறைகளையும் செய்து பார்க்குறது தானே. அதனால தான் இப்போ இது வித்தியாசமாக தக்காளி காயும் போட்டு உருளைக்கிழங்கு போட்டு இந்த மாதிரி இதை வடிவாக கிளறி போட்டு மறுபடியும் ஒரு மூன்று நிமிஷம் மூடி விடுங்கோ. மூடி போட்டு தான் பிறகு தான் தூள் போட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணு நிமிஷம் ஆச்சு. இதில் வந்து இப்போ வந்து பாருங்கள், வந்து இறாலோட இறாலில் இருந்த தண்ணியெல்லாம் இறங்கி இந்த உருளைக்கிழங்கு தக்காளியில் சேரைக்குள்ள சூப்பராக இருக்கும். இப்போ வந்து வடிவாக கிளறி விடுங்கோ. உருளைக்கிழங்கெல்லாம் கிட்டத்தட்ட வெந்துருச்சு. தக்காளி பச்சை தானே, அது நின்று போகும், நல்லா இருக்கும். இப்போ வந்து தேவையான அளவு மிளகாத்தூள் நான் சின்ன கரண்டியால் மூன்று கரண்டி தூள் போடுறேன். உங்களுக்கு காரம் உரைப்பு தேவைன்னு சொன்னால் நீங்கள் கூட போடலாம். உரைப்பு குறைவாக வேணும்னா குறைச்சும் போடலாம். நான் மூன்று கரண்டி போடுறேன். என்ன சொன்னால் நான் முந்நூறு கிராம் உருளைக்கிழங்கு முந்நூறு கிராம் இறால் எடுத்ததுனால அதே அளவில் இந்த மூன்று கரண்டி போட்டு செய்கிறேன். இப்போ வந்து இதை வந்து வடிவாக எல்லாம் சேர்கிற மாதிரி கிளறி போட்டு மறுபடியும் ஒரு மூன்று நிமிஷம் மூடி விடுங்கோ. அப்போ அந்த தூள் வக்கை அடங்கி வந்துடும். அடங்கி வந்த பிறகு பிறகு பாலை விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று நிமிஷம் ஆச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்கோ எல்லாம் அருமையாக சேர்ந்துருச்சு. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் எல்லாத்தையும் வடிவாக எல்லாம் சேர்கிற மாதிரி கிளறி விடுங்கோ. கிளறி போட்டு ஒரு கரம் மசாலா ஒரு அரைக்கரண்டி கரம் மசாலா ஒரு அரைக்கரண்டி போட்டு வடிவாக எல்லாம் சேர்கிற மாதிரி கிளறுங்கோ. கிளறி போட்டு இப்போ வந்து பாலை விடுவோமா. நான் பெட்டி பால் தான், தேங்காய் பால். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் விட்டாலும் நல்லா இருக்கும். இது நான் பெட்டி பால்ன்றதுனால ஒரு கப் பால், சின்ன கப்பால் விட்றேன். இப்போ வந்து எல்லாம் சேர்கிற மாதிரி இப்படி கிளறி போட்டு அதே கப்பில் வந்து ஒரு கப் தண்ணி விடுங்கோ. இப்போ அதே கப்பில் பாருங்க, நான் ஒரு கப் தண்ணி விடுறேன். என்ன சொன்னால் குழம்பு ஆக கெட்டியாகாமல் இருக்கிறதுக்கு. என்ன சொன்னால் உருளைக்கிழங்கு போட்டதுனால குழம்பு உடனே கெட்டியாயிரும். அதால் வந்து இந்த மாதிரி இப்போ வந்து எல்லாம் சேர்கிற மாதிரி வடிவாக கிளறி போட்டு இப்போ ஒரு மிதமான சூட்டில் வந்து அஞ்சு நிமிஷம் மூடினா அருமையான இறால் குழம்பு ரெடி ஆயிரும். நான் வந்து அஞ்சு நிமிஷம் மூடி விட்டு திறக்கும்போது ஒரு பாதி தேசிக்காய் அதை விட்டுட்டு வடிவாக எல்லாம் சேர்கிற மாதிரி செய்துட்டு எடுத்தால் அருமையான இறால் குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணு நிமிஷம் ஆச்சு. நான் அடுப்பை நிப்பாட்டிட்டேன். பார்த்தீங்களா, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து மறுபடியும் இருக்கா கீழே வந்து பிடிக்காமல் இருக்கிறதுக்காக அதை வந்து வடிவாக கிளறி விடுவோம். பாருங்க, அருமையான இறால் குழம்பு ரெடி ஆச்சு. நான் கரம் மசாலா வந்து நானே செய்து வச்சுருக்கிறதுனால அது கொஞ்சம் நல்ல வாசம் மனம் கூடமாக இருக்கும். நீங்கள் நோ நார்மலான கரம் மசாலாவும் போடலாம். இதோட வந்து இப்போ வந்து பாதி தேசிக்காய் விடுவோம். பாஸ் பாதி தேசிக்காய் புளிஞ்சு விட்டு வடிவாக கிளறி போட்டு இப்போ ஒரு பவுலில் எடுப்போம். அவ்வளோதான், சூப்பரான இறால் குழம்பு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி எல்லாம் சேர்கிற மாதிரி கிளறி போட்டு எடுத்துருவோம். இப்போ ஒரு பவுலில் போட்டு காமிக்கிறோம் பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையான இறால் குழம்பு ரெடியாச்சு. சூப்பராக இருக்கும் பாருங்க. குழம்பும் இல்லை, ஆக தண்ணியாக இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் ஓரளவு குழம்போட அதோட வந்து நான் எங்களோட தோட்டத்து கத்திரிக்காயும் தக்காளிக்காயும் போட்டு ஒரு பால் கறி வச்சுருக்கிறேன். அதோட வந்து பொன்னி அரிசி சாதம் சோறு. இப்போ மூணையும் சேர்த்து சாப்பிட்டா அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். உங்களோட ஆதரவுக்கு மீண்டும் மீண்டும் நன்றிகள். பாய்.